அனைவருக்கும் வணக்கம். ஓம் சக்தி. இன்று நான் பார்க்க போகிற தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தா, எதை பற்றி அப்படின்னு பார்த்தா ரிஷபராசி. ரிஷப ராசியினர் எப்படிப்பட்டவர்கள், அவர்களின் குணநலன்கள் என்ன, அவர்கள் வேலைகள் என்ன செய்வாங்க, அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்றத இன்னைக்கு பார்க்க போகிறோம் வாங்க. சரி, ரிஷபராசி ராசி கட்டத்தில் ரெண்டாவது ராசி ராசி தான் ரிஷப ராசி ஆகும். இது வந்து காலபுருஷ தத்துவத்தின்படி ரெண்டாம் வீடு இந்த ரிஷபராசி வீடு ஆகும். இப்போ ஒருவருடைய பிறந்த ஜாதகத்தில் ராசி கட்டத்தில் ரெண்டாம் இடத்துல வந்து சந்திரன் இருந்தால் அது ரிஷபராசியில் பிறந்தவர்கள் என்று நாம் தெரிஞ்சுக்கணும். இந்த ரிஷபராசியின் அதிபதி யாரு அப்படின்னா சுக்கிர பகவான். அப்ப சரி, இனிமே நம்ம விரிவான பதிவை பார்க்கலாம் வாங்க. இந்த இந்த பதிவை வந்து புதுசாக பார்க்குறவங்க என்ன செஞ்சுக்கோங்க, இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. சரி, இப்போ இந்த ரிஷப ராசியினர் எப்படி இருப்பாங்க? இந்த ரிஷப ராசியில் பிறந்தவர்கள் எப்போதுமே அவங்கள்ட்ட ஒரு கலைநயம், கலை அம்சம் கொண்ட ஒரு வசீகர தோற்றம் கொண்டவராகவும் இருப்பாங்க. இவங்களை பார்த்தாலே எப்படி இருப்பாங்க? ஒரு கவர்ச்சியா, ஒரு அடுத்தவங்களை கவரக்கூடிய தன்மையில ஒரு கலைநயத்தோட ஒரு அழகா இருக்கக்கூடியவங்க தான் இந்த ரிஷபராசிக்காரங்கள். இவர்கள் இவர்கள் வந்து பார்த்தாலுமே இவர்களுடைய பார்வை என்ன பண்ணும், அப்படியே ஈர்க்கு வண்ணம், ஒரு அவங்கள ஈர்க்கு வண்ணம் இவர்களுடைய பார்வை அந்த அளவுக்கு ஒரு கவர்ச்சியாகவும் இருக்கும். அடுத்து இவர்கள் பேசக்கூடிய வார்த்தை எப்படி இருக்கும் அப்படின்னா இனிமையா பேசுவாங்க. அந்த ரிஷபராசியினர் ஒருவர்கள்ட்ட பேசும்போது நல்ல மிக கனிவா நளினமாகவும் ஒரு கவர்ச்சிகரமாக பேசக்கூடிய தன்மை இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு உண்டு. பேச்சிலேயே ஒரு அடுத்தவங்களை அட்ராக்ட் பண்ணுற அளவுக்கு வார்த்தைகள் அவ்வளோ ஒரு ஈர்ப்பு தன்மையான இவங்களுக்கு இருக்கும். அடுத்து என்ன அப்படின்னா, எவ்வளோ பெரிய ஒரு பெரிய ஒரு விஷயமா இருந்தாலும் இவங்க இந்த பேச்சாலேயே, இவங்க கனிவான பேச்சாலேயே பேசி அந்த பிரச்சனையை என்ன செய்வாங்க, ஈஸியாக சால்வ் பண்ணக்கூடிய அளவு இவர்களுடைய பேச்சுத்தன்மை இவர்களுக்கு கொடுக்கும். அதனால் என்னன்னா ஒரு நிதானமான தெளிவான இனிமையான வார்த்தைக்கு இந்த ரிஷபராசினர் வந்து சொந்தக்காரர்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்து என்னன்னா, இவர்களை பார்க்கும்போதும் தோற்றத்திலையும் நல்லா ஒரு கவர்ச்சிகரமாக இருப்பாங்க. அப்படிதான் இந்த ரிஷபராசினர் இருப்பாங்க. அடுத்து இவங்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா, ஒரு உடனே என்ன செய்வாங்க, எதுக்குமே உணர்ச்சி வசப்படக்கூடியவன்னா இவர்கள் வந்து எதில் எந்த ஒரு விஷயத்திலும் எழு எளிதில் என்ன செய்வாங்க, உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள். யார் மீது வந்து அதிக அன்பை செலுத்தும் அளவுக்கு வந்து இவர்களுடைய குணங்கள் இருக்கும். அடுத்து என்னென்னா, மனைவி, பிள்ளைகள், குடும்பத்தில் உள்ளவங்க எல்லார்ட்டையும் என்ன செய்வாங்க, ரொம்ப கனி கனிவாகவும் அன்பாகவும் பழகக்கூடியவர்கள் இந்த ரிஷபராசிக்காரர்கள். அதே போல் அவர்கள் நண்பர்கள்ட்டையும் என்ன செய்வாங்க, அளவற்ற ஒரு உண்மையான பாசம் கொண்டவராகவும் இந்த ரிஷபராசினர் இருப்ப இருப்பாங்க. அடுத்து என்னென்னா, இவர்களோட இவர்கள் வந்து எப்போதுமே வந்து ஒரு சொகுசான ஒரு பழக்க வழக்கங்களை உடையவராக இருப்பாங்க. சொகுசுன்னா என்ன அப்படின்னா, அதிகமாக கடினமாக உடல் உழைப்பு இல்லாத ஒரு அளவுக்கு இவங்க ஒரு சம்பாதிக்கக்கூடிய தன்மை இவர்களுக்கு உண்டு. அப்புறம் இவர்களுக்கு வந்து எப்போதுமே என்ன கிடைக்கும், சொகுசாக கிடைக்கும் அப்படின்னு பார்த்தா, உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க ஒரு நல்ல இடம் கிடைக்கும். அப்புறம் வண்டி வாகனங்கள் எந்த ரூபத்திலையாவது இவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஏன்னா அனைத்தும் சொகுசான முறையிலே இவங்களுக்கு என்ன செய்யும், எதுவும் ஈஸியாக கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த ரிஷபராசினருக்கு உண்டு. அடுத்து இவர்கள்ட்ட யாராச்சும் போய் ஒரு அளவு கடந்த அன்பை வச்சு பழகுனால் என்ன செய்வாங்க, இவர்கள் அந்த அன்புக்கு இவங்க ரொம்ப அடிமையாயிருவாங்க. பிறர் பிறர் உயிர் மீதோ பிறர் மீதோ இவர்கள் அளவுக்கு அதிகமாக அன்பை செலுத்தக்கூடிய அளவில் இந்த ரிஷபராசினர் இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து மென்மையான மனநிலை இவர்கள் வந்து கொண்டவர்கள் இந்த ரிஷபராசினர். அடுத்து வந்து எந்த ஒரு விஷயத்தையும் இவங்க என்ன செய்வாங்க, முன்பின் யோசிக்க மாட்டாங்க. இதை செஞ்சால் இது நடக்கும், இது செய்யக்கூடாது, முன்பின் முன்னாடி பின்னாடி யோசிக்காம எந்த ஒரு விஷயத்திலையும் இவங்க வந்து செய்யக்கூடியவர்கள் தான் இந்த ரிஷபராசினர். அடுத்து வந்து ஒருவர் இவர் இவங்களை வந்து ஒருத்தவங்க யாராவது ஒரு புகழ்ந்து பேசுகிறாங்க அப்படின்னா இந்த புகழ்ச்சிக்கு வந்து இவங்க மயங்கக்கூடியவர்கள். கொஞ்சம் வந்து நல்லா த பேசுனாங்கன்னா இவங்க வந்து ஒரு சந்தோஷப்படக்கூடிய அமைப்பில் இந்த ரிஷபராசினர் இருப்பாங்க. அடுத்து இவங்களுக்கு வந்து தன்னுடைய வாழ்க்கை துணை, வாழ்க்கை துணைனா என்ன, கணவனோ மனைவியோ, ஆணாக இருந்தால் பெண்ணுக்கும் பெண்ணாக இருந்தால் ஆணுக்கும், இவங்க என்ன செய்வாங்க, அவங்களுடைய உடல்நிலைமையை பற்றி எப்போதும் கவலைப்பட்டுக்கிட்டு தான் இருக்கக்கூடிய தன்மையை இந்த ரிஷபராசினருக்கு கொடுக்கும். சரி, இந்த ரிஷப ராசினருக்கு வந்து எந்தெந்த நட்சத்திரம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்போ பார்க்கலாம். கார்த்திகை நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம், மிருகசீரிட நட்சத்திரம். இதில் பிறந்தவங்களுக்கு இந்த ரிஷப ராசினர்களுக்கு இதை இந்த தன்மையெல்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பு. அடுத்து இவர்கள் வந்து என்ன செய்வாங்க, ஒரு இசைக்கு அடிமையாகக்கூடிய தன்மை இவர்களுக்கு இருக்குது. அடிமைன்னா ஒரு ரசனை, ஒரு ரசிப்பாங்க. இசை, பாடல், ஆடல், இந்த மாதிரி கலைநயமான ஒரு விஷயங்களை இவங்க ரசிக்கக்கூடிய தன்மை இந்த ரிஷபராசினருக்கு உண்டு.
அடுத்து வந்து சங்கீதத்துக்கு நல்லா ஆர்வம் கொடுப்பாங்க. நல்ல ஒரு ஞானம், சங்கீத ஞானம் இதெல்லாம் இவர்கள் காட்டக்கூடிய அளவுக்கு இவங்களுக்கு ரிஷபராசினருக்கு இருக்கும். அடுத்து இவங்க நீண்ட பயணம் போகிறதுக்கு ரொம்ப அடிக்கடி ஆசைப்படக்கூடியவர்கள். நீண்ட பயணம்னா அடிக்கடி வெளியூர் போகிறதோ இல்லை சுற்று சுற்றுலா போயிட்டு வரக்கூடிய அமைப்பு இந்த ரிஷபராசினருக்கு எப்போவுமே அடுத்தடுத்துன்னு ஒரு ஆர்வம் இருந்துக்கிட்டு இருக்கும். சரி, இப்போ வந்து இந்த ரிஷபராசினருக்கு வந்து வேலையெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, வேலை தொழில் எப்படிப்பட்டவை என்றெல்லாம் தற்பொழுது வந்து எது எது நன்றாக இப்போ இந்த இப்போ உள்ள காலகட்டங்களில் எது வந்து இப்போ நல்லா ஒரு ஓடிக்கிட்டு இருக்கா, ஒரு தொழிலோ ஒரு வியாபாரமோ எந்த ஒரு துறை நல்லா இப்போ உள்ள காலகட்டத்துக்கு இந்த த கால சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல் எந்த ஒரு தொழில் ஓடிக்கிட்டு இருக்கோ அதை வந்து இந்த ரிஷபராசினர் வந்து செய்ய செய்வாங்க. அதை தான் எடுத்து இவங்களுக்கு செய்யக்கூடிய எண்ணம் இவங்களுக்கு தோன்றும். அப்போ இது என்னன்னா கால சூழ்நிலைக்கு ஏந்த மாதிரி இப்போ ட்ரெண்டிங்காக என்ன இருக்குது, இப்போ இதை செஞ்சால் இது நடக்கும், இது இது ஓடும் நல்லா அப்படின்னு தெரிஞ்சால் அந்த தொழிலை எடுத்து அந்த வேலையை எடுத்து இவங்க செய்யக்கூடிய தன்மை இந்த ரிஷபராசினருக்கு உண்டு. அடுத்து வந்து இவங்க இன்னொன்று என்ன செய்வாங்க, கடினமாக உழைக்கவே மாட்டாங்க. இவங்களுக்கு உழை உடல் உழைப்பு அப்படின்னா மிக கம்மி. ஏன் அப்படின்னா சுக்கிரனுடைய அதிபதியோட ராசியால் இவங்க ஒரு சொகுசு தன்மையான வேலைகளில் தான் இவங்க இருப்பாங்க. மேக்சிமம் வந்து பிள்ளைங்கள்லாம் வந்து இந்த கணினி கம்ப்யூட்டர் வேலை, அடுத்து வந்து சொகுசான ஒரு வாழ்க்கை, அப்புறம் ஆபரணங்கள் வேலை, ஆபரணம் வேலை, பேன்சி ஸ்டோரு, இந்த மாதிரி அலங்காரங்களுக்கான பொருள், அப்புறம் வந்து வாசனை திரவியங்கள், இந்த மாதிரி சுகபோகமான ஒரு சொல்லிக்கிற அளவுக்கு ஒரு லக்ஸரியான ஒரு தொழிலை தான் வந்து இந்த ரிஷபராசினருக்கு விரும்புவாங்க, அவங்களுக்கு செய்யவும் தோணும். அடுத்து இவர்களுக்கு ஒரு மைனஸ் பாயிண்ட் என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தா, அந்த ரிஷபராசினருக்கு அடுத்தவர் வந்து முகஸ்துதிக்கா அடுத்தவங்க பேசுகிற பேச்சில் வந்து மயங்கிடக்கூடாது. ஒரு முகஸ்துதிக்காக மயங்க கூட கூடாமல் அதை வந்து இவங்க பார்த்துக்கிறதுக்கு இவங்களுக்கு ஒரு மைனஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு மயங்கக்கூடாது. முகஸ்துதிக்கு மயங்காமல் ஒரு தன்னைத்தானே ஒரு கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டாங்கன்னா இவங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பு. இவர்கள் வந்து இந்த ரிஷபராசினர் கூடுமானவரை என்ன எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தா, ஒரு அதிக வசதி வாய்ப்போடு தான் இவங்க இருப்பாங்க. வசதி வாய்ப்பில் எப்போவுமே வந்து ஒரு எந்த குறையும் இல்லாமல் வீடு, வண்டி, வாகனம், சொகுசு காரு எல்லாமே இவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு தன்மை தான். ஒரு சொகுசாக இருக்கக்கூடியவங்க தான் இவங்க. மேக்சிமம் வந்து ஒரு வசதியாக தான் இருப்பாங்க. அப்படியே ஏழ்மையாக இருந்தாலும் இவங்க இவங்க வருங்காலத்தில் இவங்க ஜெயிச்சு முன்னேறிடுவாங்க. அந்த சொகுசான வாழ்க்கையை இவங்க வாழ்ந்துருவாங்க. அடுத்து என்ன அப்படின்னா, இவர்கள் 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 வந்து இந்த ரிஷபராசினர் வந்து இன்பத்தில் வந்து ரொம்ப ஈடுபடக்கூடியவர்கள். ஒரு சொகுசு தன்மையை இவர்கள் விரும்புகிறவங்க விரும்புவாங்க. அதால் இவங்க என்ன செய்யணும், இதனை வந்து குறைச்சிக்கணும். கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி நல்லபடியாக இவங்க அடுத்த கட்டத்துக்கு நகரணும். அவ்வளோதான் இந்த ரிஷபராசினருக்கு சில சில மைனஸ் பாயிண்ட்டு. அடுத்து இந்த ரிஷபராசினருக்கு என்னென்ன உடல் உபாதைகள் வரலாம் அப்படின்னா, இது என்ன என்னென்ன கொடுக்கும் அப்படின்னா, உடல் தொந்தரவு, தொண்டையில் வந்து கொஞ்சம் வலி கொடுக்கும், தொண்டையில் ஏதோ ஒரு ஒரு பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு. அடுத்து வந்து இதய பிரச்சனை, இதயத்தில் வந்து இவங்களுக்கு பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு. அந்த அளவுக்கு நம்ம அதையும் பார்த்துக்கணும். அடுத்து வந்து சிறுநீரகத்தில் நம்மளுக்கு பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு, அதையும் சரிவர அடிக்கடி செக் பண்ணி பார்த்துக்கிறது இந்த ரிஷபராசினருக்கு நல்லதை கொடுக்கும். அடுத்து இந்த ரிஷபராசினருக்கு ஒரே ஒரு நல்ல பழக்கம் என்னன்னா, அதிகப்படியான ஒரு சென்ட்டு, ஒரு வாசனை திரவியங்களுக்கு இவர்கள் வந்து விரும்பக்கூடியவர், ஒரு மயங்கக்கூடியவர், அலங்காரத்துக்கு இவர்கள் வந்து பிரியப்படக்கூடியவர்கள் தான் இந்த ரிஷபராசினர். அடுத்து என்ன அப்படின்னா, இந்த ரிஷபராசியினுடைய நிறம் என்ன அப்படின்னா, கருமையும் வெண்மையும் கலந்த ஒரு நிறமாக இவருடைய இந்த ரிஷபராசினர் இருப்பாங்க. அடுத்து வந்து இந்த ரிஷபத்தின் திசை என்ன அப்படின்னா தென்கிழக்கு அப்படின்னு சொல்லணும். அடுத்து ரிஷபத்தின் குணங்கள் என்ன அப்படின்னா ரஜோ குணம் அப்படின்னு சொல்லணும். அடுத்து வந்து இவர்களுக்கு என்னென்ன திசை நடக்கும்போது நல்லா இருப்பாங்க இவங்க அப்படின்னா, தசாபுத்தி எப்போ வரும்? ஒருவருடைய பிறந்த ஜாதகத்தில் அந்த தசாபுத்தி காலங்கள் வரும்போது திசைகள் நடக்கும் அப்படின்னு அந்த ராசி கட்டங்களில் வச்சு பார்க்கும்போது தசைகள் நடக்கக்கூடிய காலங்களில் இவர்களுக்கு வந்து புதன் தசை, சூரிய தசை, சந்திர தசை, ராகு தசை, இந்த திசையெல்லாம் பிறந்த நடக்கும்போது இவங்களுக்கு இந்த பிறந்த ஜாதகத்தில் அந்த திசைகள் திசை காலங்கள் நடக்கும்போது இவங்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டங்கள்லாம் மிக அருமையாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னா, இந்த ரிஷபத்தில் பிறந்தவங்க சாப்பாடு, துணிமணி, எந்த ஒரு விதமான சொகுசான வாழ்க்கை எல்லாத்தையும் இவர்களுக்கு கா வாழ்நாளில் அனுபவிச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. இவங்களுக்கு என்றைக்கும் அது கிடைக்கும். என்னென்ன கிடைக்கும்னா, உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடம், ஒரு மன நிறைவோட மிக சொகுசான ஒரு வாழ்க்கை, சொகுசான தன்மை, அதிக உடல் உழைப்பு இல்லாத ஒரு வாழ்க்கை, ஒரு வேலை இவங்களுக்கு இருக்கும். அப்போது ஆக மொத்தத்தில் ரிஷபத்தில் பிறந்தவங்க ஒரு கொடுத்து வச்சவங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த ரிஷபராசினருக்கு இந்த இவ்வளோ பதிவுகளை சொல்லி நான் இத்தோட என்னுடைய உரைகளை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.